Welcome P T N cinema. Tencoures என்ற ஒரு திரைப்படம் வெளியாகி போகிறது. சிபி சத்யராஜ் மற்றும் இயக்குனர் கலைப்புலி பெருமாள் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கார். இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்கார். இந்த திரைப்படத்தில் சிபிராஜ் அவர்கள் பேட்டி கொடுத்தது, கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய போலீஸ் வேடங்கள் திரைப்படங்கள் வருவது என்பது அது முக்கியமாக எனக்கு தான் அதிக படங்கள் வருகிறது. அவருக்கு எப்படி ஒரு டயத்தில் சின்ன கவுண்ட்ரு இந்த மாதிரி பல படங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா டாப்பில் போச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓரளவு கொஞ்சம் லோவாக இருந்தாலும் கூட கேப்டன் சாருக்கு அடுத்து நமக்கு அது கிடச்சிருக்கு. அது கேப்டன் சாரோட பெருமை தான். ஏன்னா அவர் மாதிரிலாம் நடிக்க முடியாது. இருந்தாலும் எனக்கு அந்தந்த கேரக்டரில் வரும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நிறைய திரைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே போலீஸ் கதாபாத்திரம் என்பது மிக முக்கியத்துவமாக நடிக்கக்கூடிய ஒரு ஆள். அவரை மாதிரி யாரும் நடிக்க முடியாது. இருந்தாலும் எனக்கு ஹைட்டு வெயிட் இருக்கிறதுனால டைரக்டர் நம்மளை சூஸ் பண்ணி இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்கிற மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஏப்ரல் பதினெட்டு ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தில் மிக அருமையாக ஒரு ஒரு கதாபாத்திரம் ட்விஸ்ட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தில் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு ட்ராவலில் நடக்கிற ஒரு ஸ்டோரி தான். இருந்தாலும் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதாபாத்திரம் போலவே இந்த திரைப்படம் எனக்கு ஒரு அமைஞ்சிருக்கும், எனக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும் என்று சிபிராஜ் அவர்கள் பேட்டியில் கொடுத்துருக்கார். மிக அருமையான ஒரு தருணம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு வெற்றி படங்கள் அமைஞ்சதோ அதுபோல் எனக்கும் ஒரு வெற்றியாக அமையும் என்று சிபிராஜ் அவர்கள் இன்று பேட்டியில் கொடுத்துருக்கிறாப்புல. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். டேங்குவார் திரைப்படம் ஏப்ரல் பதினெட்டு ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். கேப்டன் விஜயகாந்தும் சத்யராஜும் நல்ல நண்பர்கள். இருந்தாலும் இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.